ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உன்னதமான சத்தியங்களை தெரிஞ்சிட்ருக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கூடிய ஒரு பாடத்தினுடைய ஒரு உண்மையின் தலைப்பானது புனித வெள்ளி துக்கமாக மகிழ்ச்சியா அப்படின்ற தலைப்பின் கீழே ஒரு சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம் சண்புக்குரிய சகோதர சகோதரிகளே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நம்முடைய ஏசு சுக்கிரத்தினுடைய மரணத்தை நினைவுகிற விதமாக அந்த காரியங்களை என்ன பண்ணுறாங்கன்னா செய்ய போகிறாங்கன்னு சொல்லி நினைக்கிறோம் ஸோ முதல்ல வருகின்ற வெள்ளிக்கிழமை அப்படின்ற அந்த தேதியானது மிக மிக தவறான காரியம் வேதத்தின் என்றது வேதம் வாசிக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பண்ணக்கூடிய காரியமானது அது வந்து பாரம்பரியமான பிசாசனுடைய தந்திரமான ஒரு செயல் அது தெரியாமையே அநேகர் அதில் ஈடுபட்டிருக்காங்க அது அவருடைய அறியாமை ஆனாலும் அவருடைய சிந்தனைக்கு சில உண்மைகளை மாத்திரம் வேதத்தில் என்ன பண்ணலான்னா பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம் அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறித்து அவர் அந்த காட்டி கொடுக்கப்பட்ட அந்த இரவில வந்து அவர் அந்த பந்தியை வந்து அனுசரித்தார் அப்போ அந்த பந்தியை அணிச்சிருக்கும்போது அந்த அப்பத்தையும் திராட்சரசத்தையும் எடுத்து கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை நீங்கள் வாங்கி புசியுங்கள் பருகுங்கள் அப்படிலாம் அவர் சொன்னார் சொல்லிவிட்டு என்னை நினைவுகூறும்படியாக இதெல்லாம் செய்யுங்க அப்படின்ற அந்த உன்னதமான அந்த கட்டளைகளை பார்த்திங்கன்னா நமக்கு சொன்னார் அதுதான் பின் நாட்களில் அப்போஸ்ட் ஆகிய பவுல் அவர்களும் மிக மிக தெளிவாக எழுதி கொடுத்துருந்தார் அது வாசிக்கும் போது பாருங்கள் ஒன்று குறைந்த பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்களை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம் நான் ஒரு லைன் மட்டும் அதில் படிக்கிறேன் இருபத்தி நான்காம் வசனம் வாசிக்கும் போது சோஸ்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள் இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்னை நினைவுகூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறார் அதே மாதிரி போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து இந்த பாத்திரம் என் ரத்தினிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவுகிறபடி இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்போ இந்த வகையில் அவருடைய பிரமாணங்கள் எழுதி கொடுத்துருக்கும் பொழுது இதை எப்போ செய்யணும் கூட அவங்களுக்கு சரிவர வேதின் அடிப்படையில் உண்மைகளை தெரிந்து கொள்ளாமல் செய்கிறாங்க அதை நம்ம விட்டுட்டோம் ஆனால் இந்த புனித வெள்ளின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறாங்க இல்லையா காரணம் அடிப்படையான காரணம் மாண்டுவடையே மரணம் நிகழ்ந்த ஒரு தேதியாக அது இருக்குது அது உண்மைதான் எது உண்மை வெள்ளிக்கிழமை என்பது உண்மை அப்போ சனிக்கிழமை வந்து ஓய்வு நாள் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து உயிர் திறந்தார்னு சொல்லக்கூடிய வசனங்கள்லாம் காமிக்கப்பட்டிருக்குது எல்லாருக்கும் நல்லா தெரியும் ஒருவர் மறித்து விட்டால் அவருடைய நினைவு கூறுதலின் அடுத்த வருடமானது அதே கிழமையில் வராது அடுத்த வருடம் வரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சனிக்கிழமையில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாறி மாறி வரும் ஆனால் நம்முடைய அனைத்து ஒரு காரியங்களை மாத்திரம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையிலே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படி பண்ணால் தான் அடுத்தது ஈஸ்டர் வந்து சண்டே வர முடியும் அப்போது இந்த வெள்ளிக்கிழமையும் சரி இந்த ஈஸ்டரும் சரி இது ரெண்டுமே மனிதனுடைய கற்பனைகளை தவிர அது வேதாகமந்திர செல்லப்பட்ட ஒரு காரியம் கிடையாது இது இன்னைக்கு இவங்க செலிப்ரேட் பண்ணக்கூடிய காரியங்கள் அப்போ இப்போ நம்ம என்ன பேச வந்தீங்க என்ன சொல்ல வந்தீங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிங்க கேட்கும் பொழுது இந்த மரணத்தை நினைவு கூறக்கூடிய நிலைமையில் ஒவ்வொருத்தரும் செய்யும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசுகிறதுடைய மரணமானது எதற்காக நான் அதில் என்ன நினைவு கூறணும் அப்படின்ற காரியங்களை அவங்க மறக்கிறாங்க நான் அந்த காரியத்துக்குள்ளாக இணைந்திருக்கிறேனா அப்படின்னு அவங்க சிந்திக்கவும் மறக்கிறாங்க அப்போ ரொம்ப வேதனையோடு பாட்டுகள்லாம் பாடி கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாளை நினைவுகூறும்படியாக செய்கிறாங்க ஆக்சுவலாக நம்முடைய ஆண்டை இயேசுக்கிறது மறைக்கும் பொழுது ஒட்டுமொத்த உலகத்துக்குமே அவர் மறுபடியும் ஜீவனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாக்கினார் ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கினார் அப்போ இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த பாரம்பரியங்கள் இறுதித்துக்குள்ளாக ஆளுகை செய்கின்றது அப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவனுமே நம்முடைய ஆன்றே சீக்கிரத்தினுடைய மரணத்தை நினைவு கூறும் பொழுது அந்த அப்பத்தை அவங்க புசிக்கும் பொழுது இந்த அப்பமானது எதை அடையாளப்படுத்துகின்றது அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும் உதாரணத்துக்கு பாருங்கள் அப்போத்தை மட்டும் நம்ம இப்போ பேசலாம் உதாரணத்துக்கு பாருங்கள் நம்ம எப்ரேயரில் பத்தாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசிக்கும் போது ச அந்த இடத்துல சொல்லுவார் என்ன சொல்லுவார்னா ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணி நீர் அப்போ ஒரு சரீரமானது அவருக்கு தேவைப்படுது அப்படின்றத வந்து அவர் புரிஞ்சிருக்காரு அதை தேவன் ஆயத்தம் பண்ணியிருக்காரு அதையும் அவர் தெளிவாக இருக்கார் அப்போ அந்த சரீரமானது எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த உலகத்தையுமே பாவத்திலிருந்து மீட்டெடுத்து மறுபடியும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக போவதற்கு தான் அந்த சரீரத்தை அவர் பயன்படுத்தியிருக்கார் அதனால தான் இந்த அப்பத்தை வந்து அவர் சரீரத்துக்கு உப்பிட்டு அவர் பேசியிருக்கான்றது நமக்கு தெரியும் பாருங்க மற்ற இல்லை இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாம் வசனம் வாசிக்கும் போது அங்கே அவர் அதை பற்றி அவர் பேசியிருப்பார் அதை மாசிக்கலாம் பாருங்கள் இப்போது அவர் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து நீங்கள் வாங்கி பொசியுங்கள் இது என்னுடைய சரீரமாக இருக்கின்றது அப்படின்னு சொன்னார் அப்போ அந்த சரீரமானது நம்முடைய இயேசு கிறிஸ்து நமக்காக நம்மளை மீட்டெடுக்கும்படியாக கொடுத்த அவருடைய பரிசுத்தமான வாழ்க்கை அப்போ அந்த வாழ்க்கையை நாம் நினைவு கூறணும் என்ன நினைவுகூரணும் அவருடைய பரிசுத்தமான வாழ்க்கையின் மூலமாக தான் இன்னைக்கு நான் உயிரோடு வாழக்கூடிய உரிமையும் எனக்கு கிடைச்சிருக்குது அப்போ நான் அவரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய நான் இந்த பூமியில என்னுடைய மாம்ச ரீதியான உரிமைகளை விட்டு கொடுத்து இந்த உலக பிரகாரமான அந்த உரிமைகளை விட்டுக் கொடுத்து ஆசைகளை விட்டு கொடுத்து அவருக்காகவே நான் ஜீவிக்கின்றனா அப்படின்னு பார்க்கணும் அப்படி பார்க்கறதுக்கு அவங்க தவறிட்டாங்க பண்புக்குரிய சகோதரர்களே இந்த வெள்ளி என்பதனுடைய ஒரு காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் எந்த அளவுக்கு தவறாக புரிஞ்சு வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு சாட்சியானது நீ உலகம் முழுதும் காமிக்கப்படுது அதனால் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் நம்முடைய இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையை உரிமைகளை விட்டு கொடுத்து அவருக்காக யார் யாரால் நிற்கிறார்களோ அவர்கள்தான் சரியாக அவருடைய மரணத்தை நினைவு கூறிய ஜனங்களாக தான் இந்த பாடத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதே நேரத்தில் இந்த மரணமானது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் மகிழ்ச்சிக்குரிய காரியமே தவிர அது துக்கம் அல்ல அப்போ தொடர்ந்து ஆண்டருடைய அந்த பரிசுத்தமான சத்தியங்களை தெரிந்து கொண்டு அவருக்காக மறிக்க தெய்வம் தம்மை கிருபை செய்வராக அமையும்